வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
puducherry முத்தையல்பேட்டையில் பாலியல் படுகொலை செய்யப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு முதல்வர் நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் இருபது லட்சத்திற்கான காசோலையை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் முன்னிலையில் சிறுமியின் பெற்றோரிடம் முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வழங்கினார். puducherry ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் உயிரிழப்பு, எட்டு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். puducherry பத்திரப்பதிவுத்துறையில் பணியாற்றி வரும் ஏழு சார் பதிவாளர்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். puducherry பழைய துறைமுகத்திலிருந்து சுப்பையா சாலை முழுவதும் சாலையின் இரு புறங்களிலும் போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த ஆக்கிரமிப்புகளை போலீசார் பாதுகாப்புடன் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் அதிரடியாக அகற்றினர். திண்டிவனத்தில் ஆன்லைன் லாட்டரி விற்பனை செய்த மூன்று பேரை கைது செய்த போலீசார்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
puducherry முத்தையல்பேட்டையில் பாலியல் படுகொலை செய்யப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு முதல்வர் நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் இருபது லட்சத்திற்கான காசோலையை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் முன்னிலையில் சிறுமியின் பெற்றோரிடம் முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வழங்கினார். puducherry முத்தையல்பேட்டை பகுதியில் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு இறந்த செல்வி ஆர்த்தியின் பெற்றோரிடம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் இறப்பிற்கான முதல் தவணையான ஐம்பது சதவீதம் நிதியாக ரூபாய் நான்கு லட்சத்து பனிரெண்டாயிரத்து ஐநூறு மற்றும் புதுவை அரசின் கூடுதல் நிவாரணமான ரூபாய் மூன்று லட்சம் ஆக மொத்தம் ரூபாய் ஏழு லட்சத்து பனிரெண்டாயிரத்து ஐநூறு நிதிக்கான ஆணையினை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கடந்த மார்ச் மாதம் வழங்கினார். இது தவிர ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் எதிர்பாரா விபத்தில் இறக்கும் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் ரூபாய் பத்து லட்சம் இழப்பீட்டுத் தொகையாக முதலமைச்சர் ரங்கசாமி ஆர்த்தியின் பெற்றோரிடம் கடந்த பதினொன்றாம் தேதி வழங்கினார். மேலும் முதலமைச்சர் ஏற்கனவே அறிவித்தபடி முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் இருபது லட்சத்திற்கான காசோலையினை சிறுமி ஆர்த்தியின் பெற்றோரிடம் முதல்வர் ரங்கசாமி இன்று வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் உடனிருந்தார். puducherry ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் உயிரிழப்பு, எட்டு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷசாராயம் அருந்தி உடல்நலம் பாதிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக puducherry ஜிப்மர் மருத்துவமனையில் இருபது பேர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அன்றே மூன்று பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் ஆறு பேர் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். மேலும் பதினோரு பேர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று இயேசுதாஸ் வயது முப்பத்தைந்து, ராமநாதன் வயது அறுபத்தி இரண்டு ஆகியோர் சிகிச்சைக்கு பலனின்றி உயிரிழந்தனர்.
இதனைத் தொடர்ந்து தற்போது மகேஷ் நாற்பத்தோரு வயது என்பவர் சிகிச்சைக்கு பலனின்றி உயிரிழந்ததாக puducherry ஜிப்மர் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தற்போது வரை ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் சிகிச்சை பெற்று ஆறு பேர் வீடு திரும்பியுள்ளனர். தற்போது எட்டு பேர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மேலும் ஒருவர் கவலைக்கிடமாக உள்ளதாக ஜிப்மர் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. puducherry பத்திரப்பதிவுத்துறையில் பணியாற்றி வரும் ஏழு சார் பதிவாளர்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். puducherry பதிவாளர் அலுவலகத்தில் கிராம பிரிவில் பணியாற்றிய சார் பதிவாளர் ரவிச்சந்திரன் மற்றும் திருமண பிரிவில் பணியாற்றிய ஸ்ரீகாந்த் ஆகியோர் திருக்கனூருக்கு மாற்றப்பட்டனர். திருக்கனூர் பாஸ்கர் puducherry திருமண பிரிவிற்கும், உழவர்கரை சார் பதிவாளர் பாலமுருகன் வில்லியனூருக்கும் மாற்றப்பட்டனர். வில்லியனூர் கார்த்திகேயன் உழவர்கரைக்கும், காரைக்கால் நிரவி சார் பதிவாளர் திருநள்ளாற்றிற்கும் மாற்றப்பட்டனர். திருநள்ளாற்றில் பணியாற்றிய நடராஜன் நிரவிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். இதற்கான உத்தரவை மாவட்ட பதிவாளர் தயாளன் பிறப்பித்திருக்கிறார். puducherry பழைய துறைமுகத்திலிருந்து சுப்பையா சாலை முழுவதும் சாலையின் இரு புறங்களிலும் போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த ஆக்கிரமிப்புகளை போலீசார் பாதுகாப்புடன் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் அதிரடியாக அகற்றினர். puducherry நகர பகுதியில் போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருகிறது. அதன்படி puducherry பழைய துறைமுகத்திலிருந்து சோனாம்பாளையம் நான்கு முனை சந்திப்பு வரை சுப்பையா சாலையின் இருபுறங்களிலும் உள்ள கடைகளால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு விபத்து ஏற்படுவதாக தொடர்ந்து புகார் வந்ததைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இன்று ஜேசிபி இயந்திரம் மூலமாக போலீசாரின் பலத்த பாதுகாப்புடன் சாலைகளின் இரு புறங்களிலும் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றினார்கள். இதற்கு ஒரு சில கடை உரிமையாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகள் மற்றும் போலீசாருடன் கடுமையான வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து தொடர்ந்து ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டது. மேலும் தொடர்ந்து puducherry முழுவதும் சாலைகளின் இருபுறமும் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட உள்ளது என்றும், தொடர்ந்து போக்குவரத்திற்கு இடையூறாக கடைகள் வைத்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்தனர். திண்டிவனத்தில் ஆன்லைன் லாட்டரி விற்பனை செய்த மூன்று பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து விலை உயர்ந்த பைக் மற்றும் காரை பறிமுதல் செய்தனர். திண்டிவனம் புதிய பேருந்து நிலையம் அருகே சட்டவிரோதமாக லாட்டரி விற்பனை நடைபெறுவதாக போலீசாருக்கு தகவல் வந்தது.
இதனைத் தொடர்ந்து திண்டிவனம் காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் சந்திரசேகரன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகப்படும்படி நின்றிருந்த மூன்று இளைஞர்களை விசாரணை செய்ததில் அவர்கள் முன்னுக்கு பின் பதிலளித்தனர். இதனால் சந்தேகமடைந்த காவல்துறையினர் அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் திண்டிவனம் காவேரிப்பாக்கம் பகுதியை சார்ந்த சந்தானம், அஜித்குமார், சரத்குமார் என்பதும் சட்டவிரோதமாக ஆன்லைன் லாட்டரி விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து மூன்று பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து விலை உயர்ந்த பைக் மற்றும் காரை பறிமுதல் செய்தனர். மேலும் இளைஞர்களுக்கு மூளையாக செயல்பட்ட செங்கல்பட்டு பகுதியை சார்ந்த ஒரு நபரை போலீசார் தேடி வருகின்றனர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு காவல் நிலைய போலீசாரின் நடவடிக்கைகளை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு காவல் நிலையத்திற்கு வரும் பொதுமக்களுக்கு உரிய மரியாதை அளிக்கப்படுவதில்லை என்றும் புகார் அளித்தால் எந்த நடவடிக்கை எடுக்காமல் அலைக்கழிப்பதாகவும் சட்டவிரோத கும்பலுக்கு ஆதரவாக போலீசார் செயல்படுவதாகவும் கூறி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் திருநள்ளாறு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் அறிவித்திருந்தனர். அதன்படி மாவட்ட செயலர் தமிம் அன்சாரி தலைமையில் சுரக்கடி முகப்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஒன்று கூடி பேரணியாக வந்து திருநள்ளாறு மேலவீதியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போலீசாரை கண்டித்து கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. உயர்த்தப்பட்ட ஊதியமான ரூபாய் பதினெட்டாயிரத்தை வழங்க வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு பள்ளிகளில் மதிய உணவு சமைப்போர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கல்வித்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி கல்வித்துறையில் இருபது வருடங்களுக்கு மேலாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு சமைக்கும் பணிகளையும் அதை எடுத்து சென்று பல்வேறு பள்ளிகளுக்கு விநியோகம் செய்யும் பணியை நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் செய்து வருகின்றனர். ரூபாய் ஆறாயிரம் முதல் எட்டாயிரம் வரை ஊதியம் பெற்று வந்த இவர்களுக்கு கடந்த ஆண்டு ஊதியத்தை உயர்த்தி பதினெட்டு ஆயிரமாக வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். ஆனால் இந்நாள் வரை இவர்களுக்கு அறிவித்த ஊதியம் வழங்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் உயர்த்தப்பட்ட ஊதியத்தை வழங்க வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் மற்றும் மே மாத ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட மதிய உணவு சமைக்கும் ஊழியர்கள் கல்வித்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றாவிட்டால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
Puducherry M S M E அலுவலகத்தில் நடைபெற்ற சர்வதேச சிறு குறு தொழில் தின விழாவில் பங்கேற்ற தொழில் முனைவோர்களுக்கு துறை சார்ந்த வசதிகள் மற்றும் அரசு திட்டங்கள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. புதுச்சேரி தட்டாஞ்சாவடியில் உள்ள எம்எஸ்எம்இ அலுவலகத்தில் சர்வதேச சிறு குறு தொழில் தின விழா நடைபெற்றது. லகு உத்யோக் பாரதி சிறு குறுந்தொழில் முனைவோர் சங்கத்தின் தலைவர் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் வேலுசுவாமி, பொதுச் செயலாளர் விஸ்வேஸ்வரன், பொருளாளர் சுரேஷ் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் என்எஸ்சிஐ, எம்எஸ்எம்இ, டிஸ், சிட்பி ஆகிய நிறுவனங்களின் உயர் அதிகாரிகள் பங்கேற்று எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்கு அந்த துறை சார்ந்த வசதிகளையும் அரசு திட்டங்களையும் விளக்கி கூறினார்கள். இந்நிகழ்ச்சியில் எம்எஸ்எம்இ தொழிலதிபர்கள் சுமார் ஐம்பதுக்கு மேற்பட்டோர் பங்கேற்று விழாவினில் சிறப்பித்தனர். பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் எழுபது சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எழுபது மாணவர்களுக்கு வருடாந்திர கல்வி உதவித்தொகையினை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வழங்கினார். பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் எழுபது சார்பில் பல்வேறு சமூக பணிகள் மற்றும் சேவைகள் செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பெற்றோர்கள் இழந்த பிள்ளைகள், தந்தை அல்லது தாய் யாராவது ஒருவரை இழந்த பிள்ளைகள், மிகவும் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் பிள்ளைகள் என்று எழுபது மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு வருடாந்திர தேவையான கல்வி உபகரணங்கள் உள்ளிட்ட அனைத்து செலவுகளையும் பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் எழுபது விருட்சம் திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் எழுபது விருட்சம் திட்டத்தின் கீழ் எழுபது மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி மரப்பாலம் சந்திப்பில் உள்ள சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் நேற்று நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் எழுபதின் தலைவர் சரவணன் தலைமை தாங்க, செயலாளர் அசோக், பொருளாளர் சதீஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் சிறப்பு அழைப்பாளராக முதல்வர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு எழுபது மாணவர்களுக்கு முதல் தவணை தொகையாக ரூபாய் பத்தாயிரத்திற்கான காசோலையை வழங்கினார். இந்த விழாவில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், செண்பகா கார் ஷோரூம் நிறுவனர் அசோகன், பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் எழுபது area chairman Sujay Darshanan, Raman traders நிறுவனர் விமல் சேட்டன் உள்ளிட்ட பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் எழுபதின் உறுப்பினர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மௌலானா சாஹிப் தர்காவில் நடைபெற்ற கந்தூரி விழாவை முன்னிட்டு சந்தனக்குட ஊர்வலம் நடைபெற்றது. இதில் திரளான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
puducherry ஹெச்ரத் சையத் அஹமத் மொலா சாஹிப் தர்காவில் கந்தூரி விழாவை முன்னிட்டு கொடியேற்றும் நிகழ்வு கடந்த பதினெட்டாம் தேதி சிறப்பு தொழுகையுடன் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மௌலானா சாஹிப் தர்காவில் பல்வேறு சிறப்பு நிகழ்வுகளும் தொழுகைகளும் நடைபெற்று வந்த நிலையில் கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்வான சந்தனக்கூடு ஊர்வலம் நடைபெற்றது. சீரணி நிகழ்வுடன் ஹெச்ரத் ரவுலா ஷெரீப்பில் சந்தனம் பூசப்பட்டு சந்தனக்கூடானது மௌலானா சாஹிப் தர்காவிலிருந்து புறப்பட்டு முக்கிய வீதிகளின் வழியாக தொழுகைகளுடன் ஊர்வலமாக சென்றது. பின்னர் மீண்டும் தர்காவை அடைந்தவுடன் சிறப்பு தொழுகை நடத்தப்பட்டு சந்தனம் சுத்தம் செய்யப்பட்டது. இதில் திரளான இஸ்லாமியர்கள், பெண்கள், ஆண்கள் என்று பலரும் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை puducherry மௌலானா சாஹிப் தர்கா நிர்வாகிகள் செய்திருந்தனர். puducherry அரசு நலவழித்துறை சார்பில் டாக்டர் அப்துல் கலாம் நினைவு ஆங்கில நடுநிலைப் பள்ளியில் மலேரியா எதிர்ப்பு மாதத்தை கடைபிடிக்கும் வண்ணமாக ஓவியப் போட்டி நடத்தப்பட்டது. puducherry அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய கொசு மற்றும் பூச்சிகளால் பரவும் நோய் தடுப்பு திட்ட அலுவலகம் மற்றும் மடுகரை சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையமும் இணைந்து டாக்டர் அப்துல் கலாம் நினைவு ஆங்கில நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளிடையே மலேரியா எதிர்ப்பு மாதத்தை கடைபிடிக்கும் வண்ணமாக ஓவிய போட்டி நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மருத்துவ அதிகாரி பிரியதர்ஷினி மலேரியா காய்ச்சலால் பரவும் நோய் மற்றும் தடுப்பு முறைகள் பற்றி சிறப்புரையாற்றி ஓவியப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். சுகாதார உதவியாளர் மதியழகன், கிராம செவிலியர் வாணி, ஆஷா ஊழியர் ஷியாமலா, பள்ளியின் முதல்வர் அன்னபூரணி மற்றும் ஆசிரிய பெருமக்கள் பங்கு பெற்று சிறப்பித்தனர். உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட இளங்கோ நகர் வார்டு பகுதியில் நடைபெறும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை ஆய்வு செய்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட இளங்கோ நகர் வார்டு பகுதியான ஜான்சி வீதி மற்றும் கண்ணகி வீதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு நகராட்சி அதிகாரியுடன் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது puducherry நகராட்சி உதவி பொறியாளர் நமச்சிவாயம், ஊழியர்கள் மற்றும் மனிதநேய மக்கள் சேவை மைய நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்களும் உடனிருந்தனர்.
புதுச்சேரி அரசு வேளாண் துறை சார்பில் ஏனாம் பிராந்தியத்தை சார்ந்த விவசாயிகளுக்கு ரூபாய் இருபத்து ஐந்து லட்சம் மானியம் வழங்கும் நிகழ்ச்சியை புதுச்சேரி அரசு டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு வேளாண் துறை சார்பில் ஏனாம் பிராந்தியத்தில் உள்ள முன்னூற்று முப்பத்தி ஒரு விவசாயிகளுக்கு சுமார் இருபத்து ஐந்து லட்சம் மானிய நிதி உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு மானிய நிதி வழங்கும் அரசாணையை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் தியான மண்டல நிர்வாக அதிகாரி முனுசுவாமி, வேளாண்மை இணை இயக்குநர் சிவசுப்பிரமணியன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் அங்கீகாரம் பெறாமல் இயங்கி வந்த முப்பத்தி மூன்று தனியார் பள்ளிகளை மூட பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுவை பள்ளி கல்வி இயக்குநர் பிரியதர்ஷினி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் கல்வித்துறையின் ஆய்வின் போது உரிய அங்கீகாரமின்றி தனியார் பள்ளிகள் செயல்படுவது தெரிய வந்துள்ளது. சட்டத்திற்கு முரணான வகையில் அங்கீகாரம் பெறாத முப்பத்தி மூன்று தனியார் பள்ளிகளை மூடுமாறு முதல் கட்டமாக கடந்த ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி பள்ளி கல்வி இயக்கம் உத்தரவிட்டது. தற்போது இரண்டாவது கட்டமாக மேலும் முப்பத்தி மூன்று அங்கீகாரமில்லாத தனியார் பள்ளிகளை மூட பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. எனவே அந்த பள்ளிகளில் தங்கள் குழந்தைகளை பெற்றோர்கள் சேர்க்கும் நிலையில் எதிர்காலத்தில் ஏதேனும் குறைகள் மற்றும் முரண்பாடுகள் ஏற்பட்டால் பள்ளி நிர்வாகமோ அல்லது பெற்றோர்களோ முழு பொறுப்பை ஏற்க வேண்டும். அங்கீகாரமின்றி பள்ளிகளை நடத்துவது சட்ட விதிகளை மீறுவதாக அமையும். குழந்தைகள் இலவசம் மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டப்படி அங்கீகார சான்றிதழை பெறாமல் பள்ளியை தொடர்ந்து நடத்துபவர் அங்கீகாரத்தை திரும்பவும் பெற்ற பிறகு ஒரு லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும். தொடர்ந்து விதிமீறல் இருந்தால் தினமும் ரூபாய் பத்தாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அங்கீகாரமின்றி புதுச்சேரி பகுதியில் செயல்படும் தனியார் பள்ளிகளின் பெயர் பட்டியலையும் பள்ளி கல்வி இயக்கம் வெளியிட்டிருக்கிறது. தற்போது இரு கட்டங்களாக அங்கீகாரமற்ற நிலையில் செயல்படும் அறுபத்து ஆறு தனியார் பள்ளிகளின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. காரைக்காலில் வ உ சி அரசு பள்ளியில் போதை பழக்கத்திலிருந்து மாணவர்களை கண்காணிக்க தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினரால் திறந்து வைக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலை அடுத்த கோட்டுச்சேரி பகுதியில் அமைந்துள்ள வ உ சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களை போதை பழக்கத்திலிருந்து மீட்டெடுக்க அவர்களை கண்காணிக்கும் வகையில் புதுச்சேரியை சார்ந்த தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் பள்ளி முழுவதும் மாணவர்களை கண்காணிக்க சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு இன்று திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
இந்த திறப்பு விழாவில் நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா அவர்கள் கலந்து கொண்டு சிசிடிவி கேமராவை திறந்து வைத்தார். மேலும் நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதியிலுள்ள பல்வேறு அரசு பள்ளிகளில் மாணவர்களை கண்காணிக்க சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படும் என்றும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தெரிவித்தார். வானூர் அருகே அரசு பள்ளிக்கு மூன்று லட்சம் செலவில் நாடக மேடை கட்டும் பணிக்கான பூமி பூஜை தவெக சார்பில் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த டி பரங்கினி பகுதியில் அமைந்துள்ள அரசு ஒன்றிய நடுநிலைப் பள்ளி. இங்கு சுமார் கிராம பகுதியிலிருந்து எண்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் கலையரங்கம் இல்லை என்று பள்ளி சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அதன்படி தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் சார்பில் ரூபாய் மூன்று லட்சம் செலவில் நாடக கலையரங்கம் கட்டும் பணி முதல் கட்டமாக அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் வானூர் ஒன்றிய கழக தலைவர் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள், ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். திண்டிவனம் அரசு கலைக்கல்லூரியில் பழைய முறையை பின்பற்ற வேண்டும் மற்றும் அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டி இரண்டாவது முறையாக போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் அரசு கலைக்கல்லூரி இயங்கி வருகிறது. இந்த கல்லூரியில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் திண்டிவனம், விழுப்புரம் உள்ளிட்ட சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து வந்து கல்வி பயின்று வருகின்றனர். இந்த கல்லூரியில் காலை மாலை என இரண்டு வேளை சுழற்சி முறையாக கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த கல்லூரிக்கு கூடுதலாக புதிய கட்டிடம் திறந்துள்ளதால் கல்லூரி நிர்வாகம் இரண்டு ஷிப்டுகளை பிரித்து ஒரே ஷிப்டாக்கியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கல்லூரி மாணவர்கள் திடீரென்று இன்று இரண்டாவது முறையாக கல்லூரி வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட கல்லூரி மாணவர்கள் தாங்கள் தங்கள் கோரிக்கையை முன்வைத்தால் கல்லூரி நிர்வாகம் தொடர்ந்து தங்களை மிரட்டி வருவதாகவும் தங்களது உரிமையை கூட தங்களால் சொல்ல முடியவில்லை என்றும் வேதனை தெரிவித்தனர். கல்லூரியின் முதல்வர் போ நாராயணன் அவர்கள் கல்லூரி மாணவர்களுக்கு பழைய முறையே வேண்டுமென்றால் அனைவரும் இது சம்பந்தமாக கல்லூரி நிர்வாகத்திடம் மனு அளியுங்கள், அதை விட்டுவிட்டு போராட்டம் நடத்துவது தவறு, உடனடியாக இது சம்பந்தமாக மேலிடத்தில் பேசி உடனடியாக தீர்வு காணப்படும் என்றும் தெரிவித்ததன் அடிப்படையில் கல்லூரி மாணவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மேலும் கல்லூரி மாணவர்கள் தெரிவிக்கையில், கல்லூரியில் பெரும்பாலான இடங்களில் குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகள் இல்லாமல் தாங்கள் கஷ்டப்படுவதாகவும், கல்லூரி வகுப்பறை மற்றும் கழிவறை போன்ற இடங்களில் கட்டிடத்தின் மேல்காரை பெயர்ந்து அவ்வப்போது மாணவர்கள் மேல் விழுந்து மாணவர்கள் தொடர்ந்து காயமடைந்து வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர்.
கல்லூரி மாணவர்களை முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்களை நாற்காலி எடுத்து வர சொல்லி வேலை வைப்பதாகவும் புகார் தெரிவிப்பதாகவும் உடனடியாக இதை சரி செய்ய வேண்டும் என்றும், மேலும் கழிவறை, குடிநீர் வசதி போன்ற அடிப்படை வசதிகளை உடனடியாக செய்து தர வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.